Karur அருகே கிருஷ்ணராயபுரம் பகுதியில் உள்ள பேக்கரி கடையில் கடை ஊழியரை தாக்கும் இளைஞர்கள் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் பகுதியில் கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மகாலட்சுமி பேக்கரி செயல்பட்டு வருகிறது. இதில் வெளியூரை சேர்ந்த கார்த்திக் மற்றும் இளைஞர்கள் தங்கி வேலை பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் ஆகஸ்ட் 28ஆம் தேதி இரவில் ஊழியர் கார்த்திக் மற்றும் கேஷியர் வேலை பார்த்து வந்த நிலையில் கிருஷ்ணராயபுரம் மலையப்ப காலனி பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் 4 பேர் பேக்கரி கடைக்கு வந்து குலோப்ஜாம் ஒன்று வாங்கி சாப்பிட்டுவிட்டு மேலும் வாட்டர் பாட்டில் வாங்கி உள்ளனர். அதற்கு குலோப்ஜாம் ஒரு கப் 40 ரூபாயா 25 ரூபாய் மட்டுமே தர முடியும், வாட்டர் பாட்டில் இலவசமாக கொடுக்க வேண்டும் என போதையில் வம்பு இழுத்து ஊழியரை கன்னத்தில் பலார் என அடித்துள்ளனர். மேலும் கடையில் கேமரா இருப்பதை அறிந்த இளைஞர்கள் கேமரா தெரியாத பகுதிக்கு அவரை அழைத்து சென்று கடுமையாக தாக்கியுள்ளனர். அந்த சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரோந்து பணியில் இருந்த காவல்துறையினர் வந்து கண்டு கொள்ளாமல் சென்று விட்டனர். மேலும் புகார் கொடுத்து இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், இதேபோல் நள்ளிரவில் பேக்கரி கடை, உணவு விடுதிகளில் போதை இளைஞர்கள் லாலாப்பேட்டை, கிருஷ்ணராயபுரம், மாயனூர், மணவாசி, தரகம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து பிரச்சினை செய்து வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர். வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜசேகர்.
வாங்கிட்டு போறான்.
தெரியுதுடா, கோச்சுக்காத, நான் வேணா மன்னிப்பு
அடிச்சு போடா சுண்ணி புண்டை.
அந்த குலோப் ஜாமுன் 40 ரூபா வாங்கிக்கிறேன், 25 ரூபாய்க்கு
கேட்டுக்கிட்டேன் விட்றா.
அதை பத்தி பேசாதா.
ஏய் கோச்சுக்காத.
வாட்டர் பாட்டில் முடியுதுன்னு சொல்றேன் நானு.
யாராச்சும் புண்டை சுண்ணி காசு அதை போயிட்டு போகுது.
ஏய் விட்றா,
மரியாதை முக்கியம்,
மரியாதை புண்டை
சரிடா, நான் பேசிக்கிறேன்டா, விட்றா.
மரியாதை முக்கியம். அவ்வளவுதான் மாத்துக்கோ.
தம்பி வாடா.
யாருன்னா தெரிஞ்சு பேசு. புண்டை எங்க பேசு?
ஏய் நான் பேசிக்கிறேன் வாயா.
நீ பேசுன அவன் யாரு பேசு?
சரி வாயா.
நோ, இந்த மாதிரி சொல்றேன் கேளு.
ஏய் நான் பேசிக்கிறேன் வாயா அங்க மேல.
போடா, வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போடான்னு சொன்னியா இல்லையா?
நீ
சரி பாக்கட்டுமா?
நீ சொல்லவே இல்லையா?
சரி
சொல்லவே இல்லையா?
ஏய் ஏய் வாடா தம்பி, தம்பி இங்க வாடா.
நீ என்ன கிளம்புறியா? ஏ அவன் இப்பதான் சொன்னியா?
ஏய் தம்பி நான் சொல்றேன், நீ வாயா.
அவன் கிளம்புறியா?
நீ சொல்லவே இல்லையா?
ஏய் வாடா தம்பி, ஏய் வாடா, கம்முனு தம்பி.
என்ன சொல்றேன்? நீ என்ன சொல்ற?
நீ அதெல்லாம் கிடையாது.
நான்
நம்ம இந்த சித்தனை தானே.
காலைல பேசுனேன், இப்ப பேசல சொல்ல.
ஏய் வாடா தம்பி.
ஒருத்தன் போறவனை போட்டு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போடா அப்படின்னு சொல்லியா?
ஏய் வாட்டர் பாட்டில்
வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போனா யாராவது சொல்லுவாங்களா?
கேமரா ரெக்கார்ட் ஆயிருக்கு, அதை நீ கேளு.
சரி, கேமரால கேட்டுக்க.
நீ கேமரா
நீ சொல்லவே இல்லையா?
ஏய் வாயா தம்பி.
நீ 4 ரூபா போனாங்க, நான் சொல்லிட்டே நான்
கூட வந்தவனுக்கு சொல்றானுங்களே. ஏய் நீ போடா.
ஏய் வாடா தம்பி.
டேய் வாட்டர் பாட்டில் வச்சு போய்க்கிறான் அப்படின்னு சொல்லவே இல்லையாண்ணே?
யாரு
நீ சொல்லவே இல்லையா?
வாட்டர் பாட்டில் வச்சு போனோம்ல.
வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போடா அப்படின்னு சொல்லவே இல்லையா?
ஏய் வாடாங்கிறேல,
வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போனா சொல்லுங்க.
நோ
வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போயான்னு சொல்லுச்சு.
சொல்லவே இல்லையா?
வாடாங்கிறேல, ஏன்டா இப்படி பண்ற?
வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போயான்னு சொல்லுச்சு.
நோ, நீ சொல்லவே இல்லை.
வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போடான்னு சொல்லவே இல்லை.
வாடா.
அதை மட்டும் சொல்லு.
இங்க பாரு,
கேமரா ரெக்கார்ட்
ஏய்
குலோப் ஜாமுன் 40
அப்புறம்
வாடா தம்பி, எனக்காக
ரூபாண்ணா.
உனக்கு பிரச்சனை எனக்கு பிரச்சனை வரும்.
வாடா தம்பிங்கிறேல.
ரைட்டு தானே? நீ கேட்டு வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போயான்னு, வாங்கிட்டு போயான்னு சொல்லு.
வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போடான்னு சொல்லியிருக்க.
உன்கிட்ட கேட்டாங்க.
வாங்கி நீ போயா, ஏய் நீ போயா, நான் பேசிக்கிறேன், போயா.
ஆ?
நீ போயா, நான் பேசிக்கிறேன்.
இல்ல சிவா, அடிச்சதுக்கு பதில் வரணும் சரியா?
ஏய் நான் பேசிக்கலாம் பிரியா.
என் மேல
பதில் தரணுமா?
பதில் கேட்டு போ.
என்ன பதில் தரணும்
ஏய்
வெறும்
உனக்கு?
ஏய் இரு, ஒரு 2 நிமிஷம்
புண்டே.
உனக்கு என்ன பதில் தரணும்?
பிரியா.
சரி போடா, காலைல
உனக்கு என்ன பதில் தரணும்?
ஏய் காலைல பேசிக்கலாம் போயா.
தேவையில்லாம நீ என்ன கேட்கணுமா இல்லையா?
சொன்னே சொல்லவே புண்டை என்னடா நீ?
ஏய் இல்லையா?
நான் மரியாதை பேசிட்டு இருந்தேன், மரியாதை பேசிட்டு இருந்தேன்.
இல்லையா?
சொன்னா சொன்ன வேலைங்கிறேன்.
ஏய் தம்பி,
நான் தானே கூட இருந்தேன்.
பேசிக்கலாம் போட தம்பி.
இல்ல, அது இல்லைண்ணே, அடிச்சதுக்கு என்ன நம்ம கரெக்டா?
சரிடா, பரவாயில்ல போ.
அது சொல்லுங்க.
என்ன அடிச்சது?
ஆ?
என்ன சும்மா அடிச்சா அடிச்சாங்க இல்லையா?
யாரை வர சொல்றதில்ல.
அண்ணே, இருங்க, நான் பேசிக்கிறேன்.
நான் பேசுறேன் எவ்வளவு டீசெண்டா கேட்கறேன் என்கிட்ட. அது மாதிரி வந்து கேட்கலாமா கேட்கக்கூடாதா? மேல கை வைக்கிறதுனா மேல எதுக்கு கை வைக்கிறாங்க?
இப்ப எனக்கு முன்னே மரியாதை முன்னே பேசுறீங்க.
ஆ?
அண்ணே, நீ வானே. நீ ரொம்ப பேசாம இருயா.
ஓ
அது முன்னாடியே
நான் மரியாதை கேட்டேன். இல்ல, நீ மரியாதை கேட்கறேன். இதே மாதிரி நீ மரியாதை இங்க வந்து கேட்டுருக்கணும்.
பரிச்சயம்
கேன விட்டு ஏன் கை வைக்கிறாங்க?
கை வைக்கிறது போதும் அந்த இடத்துல.
வாயா. ஏய்,
தலைவா டீ வருமா வராதா?
போடா, மத்தவங்க அடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், போடா போல.
ஏய், அவரு சொல்றாங்க.
இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
தலைவா
போடா போல, போடா, கிளம்புடா போல, கிளம்புடா போல.
போறவனை பிடிச்சி வாடா போடான்னா
போறாங்க, என்ன கேட்க முடியுமா முடியாது நம்மளால?
என்னன்னு தெரியாம கேளுங்க.
ஒண்ணும் இல்ல, எங்க பாத்துட்டு வந்து அடிச்சுட்டு போவாங்க, நாங்க கேட்டுருப்போமா? சித்துராய்க்காரங்க ஆமா, என்னன்னு கேளுங்க.
ஏங்க அப்புறம் முன்னாடி நீங்க பேசினா சரியா? சும்மா போதையில வந்தாங்க மட்டும் சொல்லாதீங்க.
என்ன நாங்க
அந்த பசங்க வந்து என்ன கேட்டாங்க? நீங்க முன்னாடி பேசினா சரியா?
என்ன கேட்டாங்க? நாங்க என்ன பேசணும்?
நீங்க முன்னாடி பண்ணது சரியா?
என்ன பேசணும் சொல்லுங்க.
என்னன்னு சும்மா போதையில வந்தாங்க போனாங்க மட்டும் சொல்லாதீங்க.
எதுவுமே பேச கிடையாதுயா.
நீங்க ஏன் சொல்லாதீங்க இல்லைன்னு சொல்ல. முதல்ல என்ன நடந்து போனா கேளுங்க. சும்மா சிலாய்க்காரன் வந்தாங்க, அந்த சிலாய்க்காரன் பூரா கூப்பிட்டு வரானே.
என்ன கேளுங்க? இல்லண்ணே, நீ அவ்வளவு டீசெண்டா கேக்குற.
சிலாய்க்காரன் பூரா கூப்பிட்டு வரானே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.